வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் கர்ப்பத்தின் தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளுடைய உடல் எடையை சமநிலையில் வச்சுக்கிட்டோ அல்லது உடல் எடையை குறைச்சிக்கிட்டோ விரைவில் கர்ப்பம் அடையக்கூடிய ஒரு மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்லேயே சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த மருந்து எந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட் தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஆல்ரெடி சிலருக்கு வந்து இந்த பூண்டு பாலை பற்றி தெரிஞ்சிருக்கலாம். இது வந்து ப்ரெக்னன்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். நார்மலாகவே பூண்டு நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய பண்பை உடையது. அதே சமயத்தில் நம்மளோட ஹார்மோன்ஸை சமநிலையில் வச்சுக்கிறதுக்கும் ஃபீமேல் ஹார்மோன்ஸை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடியது பூண்டு. சாதாரணமாகவே உங்களோட ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னா பூண்டு உணவில் அதிகமாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே குடல் சுத்தம் ஏற்பட்டு ஃபேட்டி லிவராக இருந்தாலும் அதுவும் சரியாகி ஹார்மோன்ஸ் வந்து சரியான நிலையில் சுரக்க ஆரம்பிக்கும். தேவையில்லாத ஹார்மோன்ஸ் கரெக்டாக நமக்கு வெளியேறிடும். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை சரியாகி உங்களுக்கு வந்து சீக்கிரமே வந்து karbam தங்கிடும். சரி, இந்த பூண்டு பால் எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒரு 5 அல்லது 6 பூண்டு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து நச்சுட்டு இதை வந்து ஒரு சின்ன பவுலில் வந்து அரை டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் பால், அதை கூட இந்த நச்சுன இந்த பூண்டை வந்து சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா அந்த பூண்டு வேகிற வரைக்கும் கொஞ்சம் சுண்ட விடுங்க. உங்களுக்கு அந்த பூண்டோடு சேர்த்து சாப்பிட முடியும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை பூண்டு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னும் பொழுது வெறும் அந்த பால் மட்டும் எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு வந்து பால் வந்து எடுத்துக்கக்கூடாது, பிசிஓடி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பயப்படாமல் இதை வந்து எடுத்துக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம அரை டம்ளர், அதாவது பாலுக்கு இணையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்க்குறோம். அதனால் பால் வந்து நமக்கு அஃபெக்ட் ஆகாது. அதனால் தாராளமாக நீங்கள் இதை வந்து எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கிறதுனால என்ன பெனிஃபிட் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது உடலில் வந்து எந்த இடத்துலையுமே வந்து கொழுப்பு சேராது. முக்கியமாக வந்து உங்களுடைய நிறைய பேருக்கு வந்து ஃபேட்டி லிவர் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இதனால் கூட pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் வந்து சரியாகும். பூண்டுக்கு வந்து வீக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. உடலில் தேவையில்லாத வீக்கம், கட்டிகள் எங்கே இருந்துச்சு அப்படின்னாலும் அதை க்யூர் பண்ணக்கூடிய பண்பு இந்த பூண்டில் இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து fallopian tube வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, கருப்பையில் ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சுனாலும் சரி, தொடர்ச்சியாக இந்த பூண்டு பாலை எடுத்துக்கிட்டு வரும்பொழுது அதுவும் வந்து சரியாகும். இது வந்து கருப்பையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் மட்டும் கிடையாது, நம்மளுடைய இன்னர் பார்ட்ஸ் எந்த இடத்துல நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை க்யூர் பண்ணக்கூடிய பண்பு இந்த பூண்டில் இருக்குது. பூண்டை வந்து வெறுமனே நம்ம குழம்போடு சேர்த்து எடுத்துக்கிட்டாலும் சரிதான், அது அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி பூண்டு பாலோடு சேர்த்து எடுத்துக்கிட்டாலும் சரிதான். உங்களுக்கு பிளட் சுகர் ரத்தத்தில் வந்து பிளட் சுகர் லெவல் வந்து அதிகமாக இருக்குது, நீங்கள் சுகர் டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கீங்க, அப்படி இல்லாட்டி பிசிஓடி, அதாவது ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறதுனால பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் இந்த பூண்டு பாலை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நல்ல ஒரு தீர்வை வந்து கொடுத்து உங்களுக்கு குழந்தை பேர் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய தோழிகள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கரெக்டாக எனக்கு பீரியட்ஸ் டேட்டுக்கு பிஃபோராக எனக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் வந்துடுது, இல்லை பீரியட்ஸ் டேட் அப்போ எனக்கு வந்து ரொம்ப லூஸ் மோஷன் ஆகுது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து வருது அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு வந்து குடல் சுத்தம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக பூண்டு பால் எடுத்துக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்காது. கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இல்லை அப்படின்னாலே ஹார்மோன்ஸும் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களும் கழிவுகளும் அப்பப்போ வெளியேறிடும். இதனால் வந்து தேவையில்லாத ஹார்மோன்ஸ் வந்து ரிவர்ஸ் ஆகாது. உங்களுக்கு இதுவே வந்து மலச்சிக்கல் இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இருக்குது அப்படின்னும் பொழுது தேவையில்லாத ஹார்மோன்ஸ் ரிவர்ஸ் ஆகும்பொழுது நல்ல ஹார்மோன்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை வந்து அதிகமாகும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக பூண்டு பாலை எடுக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுடைய ஃபர்டிலிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அதாவது குழந்தை எதனால் உங்களுக்கு தள்ளி போகுதோ அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வரும். நிறைய பேருக்கு ஒவ்வொரு ரீசன் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சரி செய்யக்கூடிய தன்மை இந்த பூண்டு பாலில் அதிகமாகவே இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கவனிச்சுக்கோங்க, ப்ரொலாக்டின் அளவு அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பூண்டு பால் எடுத்துக்க வேண்டாம். ப்ரொலாக்டின் அளவை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். ஸோ எல்லாமே நார்மலாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் வந்து கொஞ்சம் உடல் வந்து கொஞ்சம் நான் வந்து பருமனாக இருக்கேன், அதனால் குழந்தை தள்ளி போகுதோன்னு இருக்குது அப்படின்னக்கூடியவங்களும், ஃபேட்டி லிவரால் உங்களுக்கு வந்து Pregnancy தள்ளி போகுது அப்படின்னாலும், அதே சமயத்தில் ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையால் பிசிஓடியால் குழந்தை தள்ளி போகுது அப்படின்னா மட்டும் இந்த பூண்டு பால் வந்து எடுத்துக்கோங்க. சேம் டைம் எது சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து ஒரு நெஞ்செரிச்சல் வந்து வரும், டீ காஃபி குடித்தா நெஞ்செரிச்சல் வரும், அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்களும் இந்த பூண்டு பால் எடுத்துக்கக்கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா தாராளமாக இதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதை வந்து எவ்வளோ டெய்லி எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களால் டெய்லி எடுக்க முடிஞ்சால் எடுங்க, இல்லை டெய்லியில் எடுக்க முடியாது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு 4 முறை அல்லது 3 முறை நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட உங்களுடைய ஹார்மோன்ஸை நல்லாவே பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். அந்த மலட்டு தன்மையை வந்து இது வந்து உடச்சி எடுத்துரும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே நன்மைகள் தரக்கூடிய இந்த பூண்டு பாலை தாராளமாக எடுத்துக்கக்கூடியவங்க மட்டும் தாராளமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கக்கூடாதவங்க நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அவங்க வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த பூண்டு பால் கூடவே இன்னும் கொஞ்சம் நல்ல நியூட்ரிஷனான ஃபுட், முக்கியமாக வந்து உங்களுடைய குழந்தையின்மை பிரச்சனையை போக்கக்கூடிய உணவுகள் நிறைய இருக்கு இல்லையா, நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். அந்த உணவுகளையும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா பெண்கள் ஓவுலேஷன் வரைக்கும் ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டாக உங்களுடைய ஈஸ்ட்ரஜனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கக்கூடிய கீரை வகைகள், காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. ஆண்கள் எப்பொழுதுமே விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் எடுத்துக்கோங்க. நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்துக்கோங்க. குழந்தையின்மை அப்படிங்கிறது நமக்கு வந்து நிரந்தரமானது கிடையாது. இந்த மாதிரி சில முயற்சிகளை நம்ம செய்யும் பொழுது சீக்கிரமாகவே நமக்கும் வந்து குழந்தை பேர் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு முழுமையாக நம்புங்க. அதுக்கப்புறம் முயற்சிகளை வந்து செய்யுங்க, நிச்சயமாக பலன் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.